எதிர்நீச்சலுடைய சீரியல் நடிகைக்கு திடீரென மார்பக புற்றுநோய் ஏற்பட்டு அதிர்ந்து போன ஒட்டுமொத்த சின்ன திரை பிரபலங்கள். வாங்க, அந்த நடிகை யாரு, அவங்களுக்கு என்னாச்சு, எதனால அவங்க மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்கன்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். மார்பக புற்றுநோய், காரில் கதறி கதறி அழுதுருக்காங்க. எதிர்நீச்சல் கனிகா வாழ்வில் இப்படி ஒரு சோகமா? சன் டிவில ஒளிபரப்பாகக்கூடிய எதிர்நீச்சல் சீரியல் மக்கள் மத்தியில இப்போது வரைக்கும் ஒரு நீங்காத இடம் பிடித்திருக்கு. இந்த இந்த சீரியல் பாத்தீங்கன்னா தொடர்ந்து நாளுக்கு நாள் விறுவிறுப்பாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. டிஆர்பியிலும் உச்சத்துல இருக்குதுன்னே சொல்லலாம். இந்த சீரியல் அடுத்து அடுத்த கட்டத்துக்கு நட நகர்ந்து கொண்டே வருகிறது. கனிகா எதிர்நீச்சல் சீரியல் நடிக்கும் போதே கனிகா அளித்திருக்கும் பேட்டி இணையதளத்துல இப்போது ட்ரெண்டிங் ஆகி வருது. தனியார் யூடியூப் சேனலுக்கு நடிகை கனிகா அவங்க பேட்டி கொடுத்திருக்காங்க. அந்த பேட்டியில அவங்க வாழ்க்கையில நடந்த சுவாரஸ்யமான தகவலை பத்தி பகிர்ந்திருக்காங்க. ஃபைவ் ஸ்டார் படத்தின் மூலம் ஹீரோயினியாக அறிமுகமானவங்க தான் நடிகை கனிகா அவங்க. தொடர்ந்து எதிரி, ஆட்டோகிராஃப், டான்சர், வரலாறு உள்ளிட்ட பல திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காங்க. தமிழ் மட்டுமில்லாமல் தெலுங்கு, கன்னடம், மலையாளம் உள்ளிட்ட மொழிகளிலும் நடித்த கனிகா தமிழிலிருந்து ஒதுங்கி மற்ற மொழிகளில் கவனம் செலுத்தி வந்தாங்க. அதே சமயம் சச்சின், அன்னியன், சிவாஜி ஆகிய படங்களுக்கு ஹீரோயினியாக டப்பிங் கொடுத்திருக்காங்க. அதனை அடுத்து ஓ காதல் கண்மணி படத்தின் மூலம் மீண்டும் தமிழுக்கு வந்த அவங்க தற்போது சன் டிவியில் ஒளிபரப்பாக வரும் எதிர்நீச்சல் சீரியலில் ஈஸ்வரி என்ற கதாபாத்திரத்தில் நடித்து வராங்க. சீரியலில் பட்டி தொட்டி இவங்க பிரபலம் அடைந்திருப்பதாங்க கனிகா அவங்க. சினிமாவில் அடைந்த பிரபலத்தை விட சீரியல் மூலம் அதிகமாக பிரபலம் அடைந்திருக்காங்க. இந்த சீரியல் இவங்களுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக அமைந்த சீரியல்னே சொல்லலாம். இந்த சீரியல் பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில எல்லா கிராமங்கள்ல போய் கொண்டு சேர்ந்துச்சு கனிகா அவங்கள. திரைப்படத்துல கிடைத்த புகழை காட்டிலும் இவங்க சின்ன திரையில நடிச்சு இந்த சீரியல் மூலம் இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உச்ச நடிகையாக திகழ்ந்திருக்காங்க. இந்த நிலையில அவங்க அளித்த பேட்டி ஒன்று இணையதளத்துல ட்ரெண்ட் ஆகி வருகிறது. தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் புற்றுநோய் விழிப்புணர்வு பற்றி என்னுடைய அம்மா நிறைய பேசுவாங்க. ஆனால் அவங்க அந்த விஷயத்துல மாட்டிக்கொண்டாங்க. அவருக்கு மார்பில் வலி இருப்பதாகவும் போனில் எனக்கு சொன்னாங்க. உடனே அவரை அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு சென்றோம். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் மார்பக புற்றுநோய் இருப்பதாக கூறினாங்க. இது எனக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்தது. எங்களின் வாழ்க்கையில் சில நாட்கள் அது அப்படியே தலைகீழாக மாறிவிட்டது. உண்மையில் நாங்கள் அதற்காக தயாராகவே இல்லை. ஆனால் அப்போது அவருடன் இருக்க முடிந்தது. எனக்கு நிம்மதியாக இருந்தது. என் அம்மாவுக்கும் அதைத்தான் எதிர்பார்த்தது. அவர் எதிர்பார்த்தது எல்லாம் ஒன்றுதான். அவர் கையை பிடித்து நீ குணமாயிடுவாய் என்று சொல்லக்கூடிய குரல் தான் அது. சிகிச்சை உள்ளிட்ட பல வேதனைகளுடன் சந்தித்தாங்க. ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான என்னுடைய எமோஷன் அவ்வளவு சீக்கிரத்துல நான் காண்பித்து விட மாட்டேன். நிறைய பேருக்கு தன்னுடைய கஷ்டங்கள் பிறரிடம் சொன்னால் அவர் மனதில் பாரம் குறையும். ஆனால் நான் அப்படி கிடையாது. அது எனது இயற்கையான குணம். கஷ்டமான சூழ்நிலையை சிந்தித்தால் காரில் பாடல்களை சத்தமாக ஒலிக்க விட்டு கதறி அழுவேன். அப்படி செய்து முடிந்த பிறகுதான் பலசாலி போல் உணர்வேன். புற்றுநோய்க்கான சிகிச்சையின் போது தனது அம்மா பட்ட வேதனைகள் பார்த்து நொந்து போனேன். அவரது மார்பகத்தை பாதுகாப்ப காரணத்துக்காக வெட்டி எடுத்தாங்க. அதை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டப்பட்டேன். ஆனால் இது போன்ற தருணங்களில் கடவுளிடம் வேண்டுவது உள்ளிட்ட சில பாசிட்டிவ் விஷயங்களை மூலம் சமாளித்துக் கொள்வேன் என்கிறாங்க நம்ம கனிகா. அவங்க அவங்க கொடுத்த பேட்டி சோசியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டு வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.